எவ்வளவோ நான் ட்ரை பண்ணுறேன் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுறதுக்கு, பட் என்னால் சுத்தமாக பேச முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இந்த video. By the end of the video you will have a clear idea. உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்கு நான் அஷூரன்ஸ் தரேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு கிராமர் சுத்தமாக வர மாட்டேங்குது, நான் ஒரு கிராமர் கிளாஸ் போய்க்கிறேன், spoken english கிளாஸ் போய்க்கிறேன், அடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது நாள் தான் தள்ளி போயிட்டே இருக்கும். நம்மளால் சரியாக பேசவே முடியாது. நீங்கள் வந்து ஒரு 25 இயர்ஸ் உங்களோட லைஃப் லைனில் முன்னாடி போய் பாருங்களேன். குழந்தையா இருக்கிறப்போ, இப்போ உங்களுக்கு 25 வயசு எப்படின்னா ஒரு 22 வயசு 23 வயசுக்கு முன்னாடி போய் பாருங்க. ஒரு 3 வயசு 4 3 வயசு 2 வயசாக இருக்கிறப்போ நம்ம எப்படி பண்ணியிருப்போம்? நம்ம எதுவும் இலக்கணம் கிளாஸ்லாம் போயிருப்போமா தமிழுக்கு? இல்லை, நம்மளை சுற்றி எல்லாருமே தமிழில் பேசியிருப்பாங்க, அதை நம்ம பார்த்துருப்போம். உடனே நம்மளும் தமிழில் பேச ஆரம்பிச்சிருப்போம், தத்தக்கா புத்தக்கான்னு பேசியிருப்போம். தமிழில் ஏதாவது தப்பு பண்ணோம்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. அப்படி யாருமே கரெக்ட் பண்ணாமல் விட்டாலும் நம்மளே ஓ இவங்க இப்படி பேசுகிறாங்க, இதுதான் நம்ம பேசணுமோன்னு கற்று நம்ம பேசியிருப்போம். இப்போ என்னோட பாப்பா வந்து லாஸ்ட் இயர் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பித்தாங்க. அப்போ பேசுகிறப்ப எப்போவுமே என்ன சொல்லுவா அப்படின்னா வந்து, அம்மா நாளைக்கு வந்தல்லம்மா, நாளைக்கு வந்தேன்லம்மா அப்படின்னு தான் சொல்லுவாள். ஸோ நான் வந்து 2-3 டைம் சொல்லியிருக்கேன், நாளைக்கு வருவேன் சொல்லணும்ப்பான்ட்டு. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எப்படி அதை மாற்றினான்னு தெரியல. சுற்றி எல்லாரும் பார்த்துருப்பாளா இருக்கும், அவளே மாற்றிருப்பா. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குழந்தைங்களும் நம்மளும் கற்றுருக்கோம் ஒரு லாங்குவேஜை. ஸோ எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, இது ஏதோ ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கோ எதுக்கோ ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அப்போது நீங்கள் கிராமர் கண்டிப்பாக கற்றுக்கணும். அப்போ அந்த மாதிரி கேசஸில் ஒரு கிராமர் கற்றுட்டு நம்ம போய் அப்ரோச் பண்ணலாம். பட் என்ன அப்படின்னா நான் பேசி பழகணும், இங்கிலீஷ் நான் ஃப்ளூவெண்ட்டாக பேசணுன்ற கேஸில் கிராமர் படிச்சுட்டு தான் நான் பேசுவேன் அப்படின்னா அது நம்மளுக்கு நாள் மட்டும்தான் டிலே ஆகும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா பேச ட்ரை பண்ணுங்க, பேச ட்ரை பண்ணுங்க. அதை நம்ம பேச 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 தான் நம்ம எந்த இடத்துல கிராமட்டிக்கல் எரர் விடுறோம்னு தெரியும், எந்த இடத்துல கிராமட்டிக்கல் மிஸ்டேக் விடுறோம்னு தெரியும். உடனே நம்ம போய் சர்ச் பண்ணலாம். ஓகே இது தப்பா, இங்கே ஐ யூஸ் பண்ணுமா மீ யூஸ் பண்ணுமா, கூகுள் பண்ணலாம், யூடியூப்ல ஏதாவது வீடியோ போடலாம். ஸோ அப்படி நீங்கள் கிராமரை கரெக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் பேசி பழகி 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 உங்களுடைய கிராமரை கரெக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா that's the effective way. அதுதான் எஃபெக்டிவான வே. கண்ணாடியில் பேசி பார்க்குறதையோ இல்லை மொபைலில் வந்து நீங்கள் ஜஸ்ட் உங்களை ரெக்கார்டரை போட்டுட்டு அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை ஃபுல்லாக நீங்களே யாரோ ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு அதை திருப்பி கேட்டு பாருங்கள். இந்த இடத்துல இது கரெக்டாக நம்ம பேசியிருக்கோமா, உங்களுக்கு டவுட்டாக இருக்கா, உடனே போய் நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், சாட் ஜிபிடியில் அந்த சென்டென்ஸை டைப் பண்ணி பாருங்கள், அதுவே கரெக்ட் சென்டென்ஸ் காமிக்கும். ஏன் இது கரெக்டு, இந்த இடத்துல ஏன் கிராமட்டிக்கல் எரர் நம்ம விட்டுருக்கோம், அப்போ என்ன கிராமர் மிஸ்டேக் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க மட்டும் அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் நல்லா பேச முடியும். ஸோ இதுதான் நிறைய பேர் பண்ணுற தப்பு. Because என்கிட்ட கான்ஸ்டண்ட்டாக நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறது, கேட்பாங்க கிராமர் கிளாஸ் அந்த மாதிரிலாம். ஸோ நான் யூஸ்வலாக சஜஸ்ட் பண்ணுறது அதுதான். நீங்கள் spoken english கிளாஸ் அப்படின்னா 1 to 1 conversation மாதிரி இருக்கணும். ஸோ அதில் உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அப்படி ட்ரை பண்ணுங்கள். பட் ஜென்ரலாக ஒரு கிளாஸை பார்த்துட்டு உங்களால் பேச முடியும் அப்படின்னா அது கஷ்டம். ஸோ நீங்கள் பேசுங்க, பேச பேச சைட் பை சைடு உங்களுடைய கிராமட்டிக்கல் எரரை கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணுறதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் பூஸ்டப் ஆகும். ஏன்னா நம்ம இனிஷியலாக நம்ம ஸ்டெப் எடுக்கணும். நம்ம ஸ்டெப் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். ஒன் சைடடாக வெப் சீரிஸ் பார்க்குறேன், என்னால் இங்கிலீஷ் டெவலப் பண்ண முடியுமா? அஃப்கோர்ஸ் என்ஹான்ஸ் பண்ண முடியும், இங்கிலீஷ் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம அந்த வெப் சீரிஸில் பார்க்குற வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணால் தானே. நம்ம யூஸே பண்ணல அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு எப்படி நம்மளோட லாங்குவேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்? ஓகே, நீங்கள் நிறைய வெப் சீரிஸ் பார்க்குறீங்க, ஏதோ நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, ஏதோ ஒன்று இங்கிலீஷில் வந்து இன்புட் உங்களுக்கு கிடைக்கிது, இல்லை இங்கிலீஷ் ஸ்டோரிஸோ இங்கிலீஷ் நாவல்ஸோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எகெயின் வந்து it should be a circle இல்லையா? அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும்ல. அப்போது டெய்லி 15 to 20 minutes ஏதோ ஒரு டைப் ஆஃப் கான்வர்சேஷன், நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் ஜென்ரலாக எடுத்துக்கோங்க, அதை பற்றி பேசி பாருங்கள். இல்லை அந்த நாள் ஃபுல்லாக நடந்ததை ஜென்ரலாக நீங்கள் சொல்லி பாருங்கள். அதில் கிராமட்டிக்கல் எரர்ஸ் இருந்தால் அதை வந்து கரெக்ட் பண்ண பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாங்குவேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன மாதிரி கிளாஸஸ் வேணும் அப்படின்றதையும் காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.